Tube Tamil வணக்கம். பேச்சுவார்த்தையின் பின்னதாக ரஷ்ய அதிபர் புட்டின் டொன்பஸ் முழுவதையும் தனக்கு வேண்டும் என்று கேட்டிருக்கின்றார். உக்ரைனிய படைகள் அங்கிருந்து முற்றாக வெளியேற வேண்டும் என்றும் கூறியிருக்கின்றார். இந்த அளவுடன் அவர் திருப்திப்படுவாரா என்றால் இல்லை. ரஷ்ய அதிபரனுடைய கனவு டொன்பஸ் மட்டும் அல்ல, அதற்கும் மேலே என்று கடைசி செய்தி வெளியாகி இருக்கின்றது. டொனால்ட் ட்ரம்பிற்கு இந்த விவகாரம் முன்னரே தெரியும் என்றும் அதை நன்றாகவே ரஷ்ய அதிபருடன் பேசிய பின்னர் அவர் அறிந்து கொண்டிருக்கின்றார் என்றும், இருந்தாலும் இந்த விவகாரத்தை அந்த இடத்தை நோக்கி நகர்த்துவதே அவருடைய பணியாக இருப்பதாகவும் கணிப்புகள் கூறுகின்றன. ரஷ்ய அதிபர் புட்டினுடைய முழு நேரமும் இப்பொழுது உக்ரைன் போரிலேயே கழிந்து கொண்டிருக்கின்றது. வழமையாக அவர் தன்னுடைய படை தளபதிகளை காணொளி மூலமாக சந்தித்து பேசுவது வருடத்தில் மூன்று தடவைகள் மட்டும் நடைபெறும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஏழு தடவைகள் நடைபெற்றிருக்கின்றன. ஏன்? இதற்கு காரணம் இந்த போர் வெற்றியை நெருங்கிவிட்டது, கடைசி கட்ட ஓட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது என்பதை காட்டவும், பேச்சுவார்த்தைகளின் மூலமாக ஒரு தீர்வை எட்டி தொடுகின்ற தருணம் வந்துவிட்டது என்பதையும் காட்டுவதற்காக ரஷ்ய அதிபர் இத்தகைய பாவனைகளை காட்டுகின்றார் என்றும் நோக்கர்கள் தெரிவிக்கின்றார்கள். இதற்கு காரணம் ரஷ்யா முற்று முழுதாக போர்மயப்பட்டிருக்கின்றது என்பதை காட்டுவதற்கு இராணுவ சீருடையில் அவர் தோன்றி இந்த உரையாடல்களை நடத்தி கொண்டிருக்கின்றார். மேலும் ரஷ்யாவினுடைய ஜெனரல் ஒருவர் கூறுகின்ற பொழுது, டொன்பாஸை கைவிடுங்கள், சுமி நகரத்திற்கு உள்ளே இருபது கிலோமீட்டர்கள் தொலைவில் தான் அந்த நகரத்தை கைப்பற்றுகின்ற இடத்தில் தாங்கள் நிற்கின்றோம் என்று தெரிவிக்கின்றார். இதனுடைய கருத்து டொன்பாஸ் மட்டுமல்ல, மற்ற இடங்களையும் ரஷ்யா கேட்க போகின்றது. ரஷ்யாவை பொறுத்தவரையில் டொன்பாஸை கொடுப்பதன் மூலமாக ரஷ்யாவை தணிக்க பண்ணிவிடலாம் என்று கருதிய கருதுகோள் ஏறத்தாழ கோழி முட்டை போல உடைந்து சிதறி இருக்கின்றது. ரஷ்யாவினுடைய நோக்கம் அது அல்ல. அதை கொடுத்தாலும் அதற்கு பின்னர் அவர் மேலும் அதிகமாக கேட்பார், அதை நோக்கியே அவர் சென்று கொண்டிருப்பார் என்பதுதான் முக்கியமாகும். உக்ரைன் எதை கொடுக்க வந்தாலும் ரஷ்ய அதிபருக்கு திருப்தி ஏற்பட போவதில்லை. அதற்கு மேல் அவர் கேட்டு இந்த போரை தொடர்ந்து நடத்தி கொண்டேதான் இருக்க போகின்றார். டொனால்ட் ட்ரம்ப் கூறுவதை போல உக்ரைனுடைய தலைநகர் கீவிற்கு நன்மை தருகின்ற விதமாக ரஷ்யா செல்லுகின்றது என்பது ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு விடயம் போல தெரியவில்லை. டொன்பாஸை வழங்கி பிரச்சனையை தீர்க்கலாம் என்று பேசிக் கொண்டிருக்க ரஷ்ய அதிபர் தன்னை தாக்குவதற்கு தொன்னூற்றி ஒரு ஆளில்லா விமானங்களின் மூலமாக உக்ரைன் முயற்சி எடுத்ததாக கூறி இப்பொழுது மேலும் உக்ரைனுடைய பகுதிகள் வேண்டும் என்ற இடத்திற்கு வந்திருக்கின்றார். பழைய கோரிக்கைகள் அனைத்தையும் பின்வாங்கி எடுத்தறிந்துவிட்டு இப்பொழுது அதைவிட கடுமையான புதிய கோரிக்கைகளை மேலே கொண்டு வந்து வைக்கின்றார். மேற்கு நாடுகள் வளைய முடியாத இடத்தை நோக்கி அவர்களை கொண்டு சென்று முதுகை முறிப்பது போல முறிக்கின்ற இடத்தை நோக்கி அவர் செல்ல போகின்றார் என்பது இந்த கட்டுரை தருகின்ற விளக்கமாக இருக்கின்றது.
இந்த விவகாரத்தில் என்னதான் நடைபெறப் போகின்றது? ரஷ்ய பாதுகாப்பு தளத்தினுடைய இரண்டாவது தலைவர் டிமிட்ரி மெட்வெடேவ் கூறியது, உக்ரைனிய அதிபர் இனி உயிருள்ள வரை சுதந்திரமாக நடமாட முடியாது, அவர் தலைமறைவாகவே வாழ வேண்டி வரும் என்று கூறியிருப்பதானது. இரண்டாவது ரஷ்யாவுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் செர்ஜி லவ்ரோவ் கூறியிருப்பது, ரஷ்யாவிற்கு ஒரு நிகழ்ச்சி திட்டம் இருக்கின்றது, அதை முதலில் நீங்கள் விளங்கிக் கொள்ளுங்கள் என்று. ரஷ்யாவினுடைய நிகழ்ச்சி திட்டத்திற்கும் உக்ரைனினுடைய அமைதிக்கும் இடையே பெரிய இடைவெளி இருப்பதுதான் இதில் இருக்கின்ற பெரும் பிரச்சனையாக இருக்கின்றது. எனவே ரஷ்ய அதிபர் தொடர்ந்து தொடர்ந்து தன்னுடைய கோரிக்கைகளை அதிகரித்து செல்லுகின்ற பொழுது ஐரோப்பா நேட்டோவுடன் அவர் முட்டுப்பட வேண்டிய ஒரு இடம் வரத்தான் போகின்றது என்பதன் அடையாளமாகவே இது இருக்கின்றது. ஏனென்றால் அவரை பொறுத்தவரையில் உக்ரைனை அவர் விட்டுவிட தயாராக இல்லை. ஏனென்றால் உக்ரைன் ரஷ்யாவினுடைய கட்டுப்பாட்டில் தான் முழு நாடும் இருந்தது. சுதந்திரம் வழங்கியதன் பின்னரும் ரஷ்யாவினுடைய கட்டுப்பாட்டில் தான் இருந்தது. அந்த ரஷ்ய கட்டுப்பாட்டில் இருந்த விக்டர் ஜனுகோவிச் முன்னாள் உக்ரைனிய அதிபர் நாட்டை விட்டு தப்பியோடி ரஷ்யாவினுடைய கையில் இருந்து உக்ரைனை பிரிப்பதற்கு மேற்கு நாடுகள் பின்னணியில் இருந்தது என்று புட்டின் கருதுகின்றார். எனவே உக்ரைன் விவகாரத்தில் மேற்கா ரஷ்யாவா என்ற கயிறழுத்தல் நடைபெறுகின்ற காரணத்தினால் இதில் விட்டுக் கொடுக்க இடமில்லை என்பது அவருடைய நோக்கமாகும். அவரை பொறுத்தவரையில் முழு உக்ரைனும் அவருடைய கட்டுப்பாட்டில், உக்ரைனில் அதிகார கட்டிலில் அவருடைய கையால் விக்டர் ஜனுகோவிச் போன்ற ஒருவர் உட்கார வேண்டும். வோலோடிமிர் செலன்ஸ்கி தலைமையிலான குழுவினர் முற்றாக துடைத்தறியப்பட வேண்டும். அதுதான் அவருடைய நிகழ்ச்சி திட்டம் என்பது டொனால்ட் ட்ரம்பிற்கு தெரியும். இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.